சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் சீரியலை யாராலையுமே மறக்க முடியாது. 2022 தான் இந்த சீரியலை ஆரம்பித்தாங்க. 2024 இந்த சீரியலை முடிச்சிட்டாங்க. சீரியல் தொடங்கி ஒரு சில வாரங்கள்லேயே டிஆர்பியில் டாப் 3 இடத்த பிடிச்ச சீரியல் இதுதான். அதே மாதிரி இந்த சீரியல் நடித்த நடிகர்கள் இதுக்கு முன்னாடி நிறைய சீரியலை நடிச்சிருந்தாலும் கூட அதிலெல்லாம் கிடைக்காத பேரும் புகழும் இந்த ஒரு சீரியல் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த சீரியல் குறுகிய காலத்துக்குள்ளே முடிஞ்சிருச்சு. இது பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுலேயுமே கடந்த சில மாதங்களாக நெகட்டிவ் கருத்துக்கள் நிறையவே வருது. இந்த நிலையில தான் இந்த சீரியல் ஏன் முடிச்சேன் அப்படிங்கிறத குறித்து திருச்செல்வம் பேசியிருக்காரு. அதில் திருச்செல்வம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சீரியல் முடிவு குறித்து நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. சேனல் தரப்புல இருந்து எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதால தான் சீரியல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதுலேயுமே இந்த சீரியலில் நடித்த நடிகை பாம்பே ஞானம் கூட பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் பார்த்தேன், அதுவும் உண்மை கிடையாது. சேனல் தரப்புல டிஆர்பிக்காக என்கிட்ட வருத்தம் தெரிவிச்சாங்க. ஆனால் முடிக்க சொல்லி அவங்க என்ன கட்டாயப்படுத்தலை. டிஆர்பி அவங்களுக்கு முக்கியம் தான், ஆனால் எனக்கு டிஆர்பி முக்கியம் இல்லை. ஆனால் நான் திடீர் முடிவு எடுப்பதற்கு காரணம் சீரியலை இனி இன்னொரு கோணத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அடுத்ததா இதே சீரியல்ல இன்னொரு பரிமாணத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அது எதிர்நீச்சல் 2வா இருக்கும் அப்படின்னு நம்புறதை விட வேறு கோணத்தில் வேறு விதத்தில் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அதுக்காக தான் நான் இந்த ஒரு முடிவெடுத்தேன். சீரியல் கதையில மாற்றம் செய்வதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. மக்கள் ஒரு விதமான முடிவை எதிர்பார்த்திருக்காங்க. அதை நான் கொண்டு வரல அப்படின்னு அவங்களுக்கு வருத்தத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த சீரியல் மைய கருத்தை 4 பெண்களை வச்சு தான், அவங்கள சுற்றி தான் கதை இருக்கே தவிர சீரியலை வில்லன் குணசேகரன் திருந்தணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எனக்கு சரியா படலை. இதை விட இன்னொரு சூப்பரான கதையை நான் தேடிட்டு இருக்கேன். அது வந்ததுக்கு அப்புறமா இந்த சீரியல் பற்றி யாரும் அந்த அளவுக்கு பெருசாக பேச மாட்டாங்க. இதுதான் மக்களோட மனநிலையா இப்போ இருக்கு. உண்மை எதுவும் தெரியாம சில பேர் தவறாக பேசிட்டு இருக்கிறத தான் பார்க்கறதுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு திருச்செல்வம் வந்து பேசியிருக்காரு. ஸோ எதிர்நீச்சல் சீரியல் 2 வரத்துக்குமே சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த ஒரு சீரியல் ரொம்ப மிஸ் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.